துண்டு ஒரு முறை தான் தவறும் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியன் cricket டீம் வந்து போன மேட்ச்ல தோத்ததுக்கு நாங்க இந்த மேட்ச்ல தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லி ரொம்ப அழகா ஜிம்பாப்வே வந்து வீழ்த்திட்டாங்கங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா சுப்மன் கில் வந்து ரொம்ப வேகமாவே ரெண்டாவது ஓவர்ல அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிப்போச்சு. என்னையா போன மேட்ச் மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, அபிஷேக் சர்மா இருந்துகிட்டு ஐயா நான் ஒரு மேட்ச்ல தான் சொதப்புவேன், இந்த மேட்ச்ல எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி சும்மா ஐபிஎல்ல விளையாண்ட மாதிரி மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டாருங்க. அவர் கூட ருத்ராஜ் காயக்வாடும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. அபிஷேக் சர்மா வந்து இந்த அளவுக்கு அதிரடியா விளையாண்டனால 47 பால்ல செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவரோட அதிரடியான ஆட்டத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுவார் நினைக்கும் போது ஒரு கட்டத்துல அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனவுடனே அடுத்த ஸ்கோர் அப்படியே கம்மியாயிருமோ, கொஞ்சம் வந்து ஸ்கோர் டவுன் ஆயிருமோன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் ரிங்கு சிங் வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் ருத்ராஜ் காயக்வாடு கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாரு. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் ரிங்கு சிங் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கப்பா, நானும் அதிரடி காட்டி சிக்ஸர்களை வந்து பறக்க விடுவேன்னு சொல்லி அவரும் கடைசி ஓவர் வரைக்கும் விடாம சிக்ஸா அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இதனால நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு 20 ஓவர் முடிவுல 234 ரன் எடுத்து அசத்திட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய டார்கெட்பா, கண்டிப்பா ஜிம்பாப்வேனால இதை சேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் ஜிம்பாப்வே வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் அதிரடி வந்து காட்ட வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து விடவே இல்லைங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுவும் நம்ம முகேஷ் குமார் தாங்க ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆவேஸ் கான், ரவி பிஷ்னான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விக்கெட்டை எடுத்து இன்னைக்கு அசத்திட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல. வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. இதனால இன்னைக்கு ஜிம்பாப்வே வந்து 134 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 100 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையில இந்த ஒரு வெற்றியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா நேத்து மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து தோத்தோன்னே ரொம்ப நொந்து போயிட்டோம். என்னையா T20 world cup win பண்ணி ரொம்ப ஒரு சந்தோஷமான மோட்ல வந்து இருக்கும், அப்படியே ஃபர்ஸ்ட் வெற்றியை பதிவு பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஜிம்பாப்வே கிட்ட போய் தோத்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமா இன்னைக்கு எப்படியாவது நாங்க மேட்சை வின் பண்றது மட்டும் இல்லாம ஜிம்பாப்வே வந்து அடிச்சு துவப்போம்னு சொல்லி பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி நம்ம இந்தியன் cricket டீம் வந்து அசத்திட்டாங்கங்க. இதனாலதான் நம்ம இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த அளவுக்கு நம்ம மேட்சை கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு காரணம் அபிஷேக் சர்மாவோட அதிரடி தாங்க. மனுஷன் ஐபிஎல்ல தான் வந்து ஜம்முன்னு இருப்பாரு, இதுல வந்து கம்முன்னு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து எல்லாருமே அவரை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி இன்னைக்கு வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்து அசத்திட்டாருங்க. இதனால தான் நம்ம மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.